நடிகர் தனுஷின் FAVOURITE, சந்தோஷ் பிரதாப்பின் CRUSH, ரூபாய் அறுபது லட்சம் லெக்சஸ் கார், பிரியங்காவின் செல்லக்குட்டி சுனிதா BIGBOSS வந்தது எப்படி? பிக் பாஸ் சீசன் எயிட் போட்டியாளர்களில் பெரும்பாலானவர்கள் விஜய் டிவியின் தயாரிப்புகள்தான். விஜய் டிவி நிகழ்ச்சிகளின் தொகுப்பாளர்கள், போட்டியாளர்கள், சிறப்பு விருந்தினர்களாக இருந்த பலர் தற்போது பிக் பாஸ் போட்டியாளர்களாக ஆகியுள்ளனர். அந்த வகையில் ரியாலிட்டி ஷோ போட்டியாளரும் தொகுப்பாளரும் நடிகையுமான சுனிதா ஒரு வழியாக bigboss 8 நிகழ்ச்சிக்கு வந்துள்ளார். பிக் பாஸ் துவங்கிய முதலே ஒவ்வொரு சீசனிலும் போட்டியாளர்கள் பட்டியலில் சுனிதா பெயர் இடம்பெறும். ஆனால் எட்டாவது சீசனில்தான் சுனிதா பிக் பாஸ் வீட்டிற்குள் சென்றுள்ளார். சுனிதாவின் முழு பெயர் சுனிதா கோகாய். இவர் அசாம் மாநிலத்தை பூர்வீகமாக கொண்டவர். பிறந்தது அசாம் குவாஹாத்தியாக இருந்தாலும் மாடலாகும் ஆசையில் சென்னை வந்தார். மாடலாக இருந்தவருக்கு நடிகையாக வேண்டும் என்னும் ஆசை வந்தது. அதற்கு முன்னதாக விஜய் டிவியின் ஜோடி நம்பர் ஒன் சீசன் ஃபைவில் போட்டியாளராக கலந்து கொள்ளும் வாய்ப்பு சுனிதாவிற்கு கிடைத்தது. இதில் பங்கேற்ற சுனிதா இரவு பார்ட்டிகளில் கலந்து கொள்வது வழக்கம். அப்படி பார்ட்டிக்கு சென்ற சுனிதாவிற்கு நடிகர் தனுஷின் நட்பு கிடைத்தது. தனுஷின் நட்பு மூலமாக கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வெளியான தனுஷின் த்ரீ படத்தில் கதாநாயகி ஸ்ருதிக்கு தோழியாக நடிக்கும் வாய்ப்பை நடிகர் தனுஷ் கொடுத்தார். இதன் பிறகு பல படங்களில் சிறு சிறு வாய்ப்புகள் மட்டுமே கிடைத்தது. பெரிய அளவில் பட வாய்ப்புகள் இல்லாததால் மீண்டும் விஜய் டிவியின் ரியாலிட்டி ஷோக்களில் சுனிதா கலந்து கொள்ள ஆரம்பித்தார். குக் வித் கோமாளியில் கலந்து கொண்டதுதான் சுனிதா வாழ்வின் டேர்னிங் பாயிண்ட். குக் வித் கோமாளிக்கு பிறகு சுனிதாவிற்கு என்று ரசிகர்கள் கூட்டம் உருவானது. தொடர்ந்து பட வாய்ப்புகளும் கிடைக்க ஆரம்பித்தது. இந்த நிலையில்தான் சுமார் அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான லெக்சஸ் சொகுசு கார் ஒன்றை சுனிதா வாங்கினார். அந்த காரை தான் சுனிதா பயன்படுத்தி வருகிறார். குக் வித் கோமாளியில் பங்கேற்ற நடிகர் சந்தோஷ் பிரதாப்புடன் பிக் பாஸ் சுனிதாவிற்கு கெமிஸ்ட்ரி பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆனது. நிகழ்ச்சியில் இருந்து வெளியேறிய பிறகு சுனிதாவை தான் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுவதாக வெளிப்படையாக பேசினார் சந்தோஷ் பிரதாப். சந்தோஷ் பிரதாப்பிற்கு சுனிதா தற்போது வரை வெளிப்படையாக பேசவில்லை. ஆனால் santhoshprathap sunita இடையிலான நட்பு ஆழமாக தொடர்ந்து வருவதாக கூறுகிறார்கள். இதனிடையே பிக் பாஸ் சீசன் ஃபைவில் சுனிதா பங்கேற்க இருந்தது. கடைசி நேரத்தில் வாய்ப்பு தவறியது. தற்பொழுது சுனிதாவிற்கு வாய்ப்பு கிடைக்க விஜய் டிவி பிரியங்கா தான் காரணம் என்கிறார்கள். விஜய் டிவியில் சுனிதா விஜே பிரியங்காவின் கோஷ்டியில் இருப்பவர். அண்மையில் மணிமேகலையுடன் பிரச்சினை ஏற்பட்ட போது பிரியங்காவிற்கு ஆதரவாக சுனிதா பேசியிருந்தார். மேலும் பிரியங்காவிற்கு எப்போதுமே ஜால்ரா அடிக்கும் வேலையும் சுனிதா நன்றாகவே பார்த்து வந்துள்ளார். இந்த நிலையில் பிரியங்கா தனது கோட்டாவில் சுனிதாவை பிக் பாஸ் வீட்டிற்குள் அனுப்பி வைத்ததாக கூறுகிறார்கள்.